பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்குரியவர்களே, முஸ்லிமுடைய உள்ளம் இறை இல்லங்களோடு நெருக்கமான தொடர்புகளை பெற்றதாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் உள்ளங்கள்தான் வெற்றி பெற்ற உள்ளங்கள் என்பதை பல நபிமொழிகள் நமக்கு விளக்கி கொண்டிருக்கிறது. இந்த நவீன காலகட்டத்திலே நம்முடைய வாழ்க்கை தேவைகளை தேடி அலைந்து கொண்டிருக்கின்ற பொழுது பள்ளியோடு உள்ள தொடர்புகள் அவர்களுக்கு குறைந்து வருகிறது. சிலர்கள் பெருநாளைக்கு பள்ளிக்கு செல்வார்கள், சிலர்கள் வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு பள்ளிக்கு செல்வார்கள், வெகு சிலரே ஐங்கால தொழுகைகளுக்காக பள்ளிக்கு செல்கின்றனர். அதிலும் ஃபஜ்ர், இஷா போன்ற தொழுகை நேரங்களுக்கு பள்ளிக்கு வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை மிக மிக குறைவாக இருப்பதை நாம் அறிவோம். புதிய Turkey யில் எர்துகானுடைய அரசு Turkey யில் ஏற்பட்ட பிறகு Turkey மக்களுடைய உள்ளங்களை இறை இல்லங்களோடு இணைக்கக்கூடிய பல்வேறு பணிகளை அவர் செய்து வருகிறார். அதனுடைய தொடர்ச்சியாக குழந்தைகளை பள்ளியோடு இணைக்கும் விதத்தில் அந்த ஃபஜ்ர் தொழுகைக்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கு சிறப்பு பரிசுகள் என்றும் இன்னும் பல்வேறு குழந்தைகளுடைய அந்த சிறுவர்களுடைய உள்ளங்களை இறை இல்லங்களோடு இணைக்கும் பல்வேறு பணிகளை செய்து வருவது போல முதியோர்களில் பொதுவாகவே உடல் பயிற்சி செய்யக்கூடியவர்கள் குறைவு. நம்முடைய உடலை கட்டுப்பாட்டுடனும் ஆரோக்கியத்துடனும் வைத்துக்கொள்வது நம்முடைய பொறுப்பாக இருக்கிறது. அதற்கு உடல் பயிற்சி வழிவகுக்கும் என்றால் அந்த உடல் பயிற்சியை நாம் செய்வதில் அதுக்கு முக்கியத்துவம் தருவதில் எந்த தவறுமே இல்லை. அந்த அடிப்படையில் அந்த அதிகாலை தொழுகைக்காக வேண்டி பள்ளிக்கு வரக்கூடிய முதியவர்களுக்கு தொழுகை முடிந்ததும் பள்ளியிலேயே உடல் பயிற்சியை கற்பித்து கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளை Turkey யினுடைய பல இறை இல்லங்களில் ஒரு பயிற்சியாளரை அதற்கென்று நியமித்து அதிகாலை தொழுகைக்கு வந்தவர்கள் தொழுகை முடிந்ததும் அந்த உடல் பயிற்சியை பள்ளியில் வைத்தே செய்யக்கூடிய ஒரு திட்டத்தை Turkey யினுடைய பல பள்ளிவாசல்கள் தொடர்ந்து நிறைவேற்றி வருகின்றது. அப்படிப்பட்ட ஒரு காட்சியைத்தான் நீங்கள் வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற நம்முடைய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.